தமிழக வெற்றி கழகத்தோட மக்கள் பிரச்சார கூட்டம் கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர்ல நடைபெற்றிருந்தது. இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 உயிர்கள் பறிபோயிருந்த விஷயம் இணையதளத்திலும் எல்லா இடத்திலும் ஒரு பேசு பொருளா மாறி இருந்த ஒரு விஷயமா இருந்தது. இப்ப வரைக்கும் அதுக்கான நீதி கிடைக்கல அப்படின்னு பலர் போராடிட்டு தன்னோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்க நேரத்துல இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே 41 பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நடத்துறதுக்கு சென்னை மேல் நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை நியமித்து உத்தரவிட்டிருந்தது. அதுக்கு பிறகு கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை குழு அமைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு எதிராக சென்னை மேல் நீதிமன்றத்தால தமிழக வெற்றி கழகம் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த வழக்கை இன்று விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விசாரணை மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 3 பேர் கொண்ட குழுவை அமைக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணைக்கான உத்தரவு இடைக்கால உத்தரவு தான் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறதோட இந்த குழுல தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாத காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இருவரும் இணைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. இதோட கருத்துக்கள், இதோட தீர்ப்புகள் எவ்வாறு மாறப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த நிலையில ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய் கூறியதாக இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 குடும்பங்களையும் விஜய் தத்தெடுக்க போவதாக அறிவித்துள்ளார். இது பரபரப்பான ஒரு கருத்தா இப்போ பேசப்பட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது.